அலைக்கும் வலைக்கம் வரமத்துல்லா விவரத்து வருவதன் பேரின்போது அண்ணல் நபி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹும் சலவாத்து சொல்கிறான் மலக்குகளும் ஸலவாத் சொல்கிறார்கள் அல்லாஹின் ஆணையை ஏற்று ஆதம் முதல் ஈசா வரையிலான இறை தூதர்கள் அனைவரும் செலவாத்து சொன்னார்கள் நமது உயிரினும் உயர்வான உத்தபன விசல்லா செல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லுமாறும் நம்மீது அல்லாஹ் கட்டளையிடுகிறான் இந்நல்லாகி மலக்குகளும் நபியின் சொல்கிறார்கள் ஆகவே நீங்களும் அவர் மீது சொல்லி சலாமும் கூறிக்கொண்டிருங்கள் இந்த இறைவசனம் இனிய நிசலம் அவர்களின் இணையிலாம் பெரும் மாண்பை உணர்ந்து உணர்த்துகிறது ஓவிய்கள் அனைவருமே உணர்ந்து உயர வேண்டும் என்ற பேர் ஆவலை உத்தரவாக தருகிறது ஆதமலிமரசம் முதல் இசா அலீவரசம் வரையிலான எந்த ஒரு நபியின் உம்மத்துக்களிடமும் உங்கள் நபியின் மீது நானும் செலவாத்து சொல்கிறேன் ஆகவே அவர் மீது நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறவில்லை மேலும் மனிதர்களின் மீது கடமையாக்கி உள்ள எந்த ஒரு வணக்கத்தையும் நானும் செய்கிறேன் என் வழக்குகளும் செய்கிறார்கள் ஆகவே நீங்களும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை அருமை நபி செல்லாஹ் அலிவசெல்லாம் அவர்களின் மீது நானும் செலவாத்து சொல்கிறேன் வழக்குகளும் சொல்கிறார்கள் நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹுவின் பெருமானார் அவர்களின் தகுதியை பறைச்சாற்றும் ஆவண சான்றாக அமைகிறது இது மாணவி சனல்லாஹ் அலைவசல்லம் அவர்களுக்கு மட்டுமே உரித்தான மகத்தான தனி பெரும் சிறப்பாகும் ஆதம் மற்றும் ஹம்மா இருவரின் இல்லற இறைவுக்கான மகர் என்னும் திருமணக் கொடையாக நபி சலல்லாஹ் அலேவ செல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதச் செய்து அதையே அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான் என்பது இணையிலான் ஏந்தல் நபி சல்லு அழகி வசல்லம் அவர்களின் தன்னிகரில்லா தனித்தன்மைக்கான தகுந்த ஆதாரம் அல்லவா இறைவனையும் மனிதனையும் இணைத்து வைக்கின்ற பாலமாக இருப்பது சலவாத்தாகும் அது மனித மரியாதையை மேலோங்க செய்து மெஞ்ஞான குலத்தை மனதுக்குள் உருவாக்குகிறது இறைவனின் அன்பையும் அருளையும் அடைந்து கொள்வதற்கான வழிகளில் முதன்மையானதும் இலகுவானதும் சலவாத்தாகும் ஜும்மா தொழுகைக்கு முன்பாக நிகழ்த்தப்படும் குத்பா உரையின் போது பேசுவது சைகைகளில் ஈடுபடுவது கூடாது என்பது மட்டும் அல்ல இறை துதி செய்வது குரு ஆண் ஓதுவது முதலான நற்கங்கியங்கள் கூட தடை செய்யப்பட்டிருக்க சலவாத் ஓதுவதற்கான கட்டளையை தரக்கூடிய வசனம் ஓதப்பட்டாலோ தாக நபி சலல்லாஹ் அலைவசலம் அவர்களின் திருநாமம் கூறப்பட்டாலோ சலவாத் ஓதுவது அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது அதுவும் சப்தத்துடன் மொழிவது விரும்பத்தக்கது என்று இமாம் சாஃபி ரஹமத்துல்லாஹி அலிவசல்லாம் அவர்கள் மொழிகிறார்கள் மேலும் இறை வணக்கங்களான தொழுகை நோன்பு ஹஜ் ஆகியவற்றை நிகழ்த்துவதற்கு கால எல்லைகளும் அளவுகளும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன தொழுவதற்கும் காலங்களும் இருக்கின்றன ஆனால் சலவாத் ஓதுவதை மட்டும் எந்த காலங்களும் நேரங்களும் கட்டுப்படுத்துவது இல்லை இது இனியன விசல்லாஹெல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் வழங்கி இருக்கும் மிக உயர்ந்த மகத்துவமாகும் Hey. அவர்களின் அளவற்ற மாண்பிற்கோர் நிகரற்று நற்சான்றாகும் திருநபி சல்லா அலைவாசல்லாம் அவர்களின் திருநாமங்களில் எந்த ஒன்றை என்று இரண்டையும் சேர்த்து அதில் ஊதி கண்களில் ஒற்றிக்கொள்வது விரும்பத்தக்க நற்செயல் என்று விஞ்ஞானிகளும் மார்க்க மேதைகளும் அறிவுறுத்துகிறார்கள் இறைவனுக்காக தொழுகை கூட இறைத்துவர் சல்லாஹ் வசல்லாம் அவர்கள் மீது சலவா விடப்படுமேயானால் அல்லாஹும் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளாமல் வெறுமன விட்டு விடுவான் அந்த அளவுக்கு அருமை நபி சல்லல்லா குலைவ அவர்களின் அருமை பெருமைகளை மாண்பு மகத்துவங்களை நன்கு அறிந்தவனாக அல்லாஹ் ஒருவனே இருக்கிறான் பெருமானார் சல்லல்லாஹ் குலைவ செல்லம் அவர்களின் மீது செலவாத்து ஓத வேண்டும் போற்றி புகழ வேண்டும் வாழ்த்தி துதிக்க வேண்டும் என்பதற்கு இறைவணக்கமான தொழுகையே தகுந்த சான்றாக அமைந்திருக்கிறது நபி என்று தொழுகையில் அவர்களுக்கு சலாம் சொல்வது கட்டாய கடமையாகும் என்பது சட்ட வல்லுநர்களின் திருத்த முடியாத தீர்ப்பாக இருக்கிறது என் மீது சலவாத் ஓதாத தொழுகை முழுமை பெறாது என்பது நபிமொழியாகும்

சலவாத்தை கொண்டு முடித்தவருக்கு எனது ஷஃபா அது நிச்சயமாக உண்டு என்று ஏந்தல் நபி சலல்லா வசலம் அவர்களின் உறுதிமொழியாகும் பள்ளிவாசலில் நுழையும் போதும் வெளியே வரும் போதும் நபி சல்லா அலைவு செல்லம் அவர்கள் செலவாத் ஓதிக் கொள்வார்கள் என்று சுவன தலைவி அன்னை பாத்திமா ரவி அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் வணக்கங்களை உயிர்ப்பிக்கும் துவாவுக்கு முன்னும் பின்னும் செலவாத் ஓதவில்லை என்றால் இறைவனால் ஏற்கப்படும் தகுதியை அது பெறாது என்று ஹல்ரத் உமர் ரலி அல்லாஹோ அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் வெள்ளிக்கிழமை என்று என் மீது ஒரு தடவை செலவாத் ஓதியவர் ஒளி வீசும் உடலுடன் எழுப்பப்படுவார் அவர் அடைந்த அந்த பிரகாசத்தை பங்கீடு செய்தாலும் அது அப்படியே என்று படைப்பிடங்களுக்கு அலேஹி வல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அல்லாஹுவின் திரு பொருத்தத்தை அடைந்த நிலையில் மறுமை நாளில் அவனை சந்திக்க விரும்பக்கூடியவர்கள் என் மீது அதிகம் அதிகம் செலவாத்து கூற வேண்டும் என்பதும் என் மீது செலவாத்து கூறப்பட எந்த பிரார்த்தனையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை செலவாத்து கூறி துவங்கப்படாத எந்த ஒரு காரியமும் முழுங்கு பெறுவதில்லை என்பதும் நாயகம் சல்லாஹ் வலகி வசல்லம் அவர்களின் நல்லுபதேசங்களாகும் சாந்தன விசல் அல்லாஹ் செல்லம் அவர்கள் மீது சலமாத் குறைத்தவருக்கு வல்ல அல்லாஹ் வழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய வற்றார் சன்மானங்கள் அளவுக்குள் அடங்காதவை எந்த தராசாலும் எடை போட முடியாதவை ஒரு பொழுதில் மான விசல் அல்லாஹ் அவர்கள் மகிழ்ச்சியின் வெளிச்சத்துடன் வருவதைக் கண்ட ஹல்ரத் அபுதல் ஹார் அல் எல்லாம் அவர்கள் அதற்கான காரணத்தை கனிவுடன் கேட்க மகிழ்ச்சி அடையாமல் சொல்லலாம் தங்களின் உம்மத்தாரில் எவரும் தங்கள் மீது ஒரு தடவை செலவாத் கூறினால் பத்து நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான் அவரது பத்து பாவங்களை மன்னிக்கிறான் பத்து அந்தஸ்துகளை வழங்குகிறான் என்று உரைத்தார்கள் நூல் அகமது என்னோடு நெருங்கி இருப்பவர்கள் என் மீது அதிகம் அதிகம் செலவாத்து உரைத்தவர்களே என்று உரைத்து முகமது நபி வசல்லாம் அவர்களின் சகவாசத்தில் அமைத்துக் கொள்வதற்கான நல்வழியை காட்டிய காரூநிவர்கள் என் மீது செலவாத்து கூறுவதை மறந்துவிட்டவர் சொர்க்கத்தின் பாதையை தவற விட்டுவிட்டார் என்றும் எச்சரிக்கை செய்தார்கள் அவர்களின் தனி பேரழகை ரசித்து அன்னை அன்ஹா அவர்கள் யார் அசுலா தாங்கள் எவ்வளவு பேரழகுடன் இருக்கிறீர்கள் என்று வியந்த போது ஆயே மறுமையில் என்னை காணாத அவன் துரதிஷ்டசாலியாவான் என்றார்கள் சுஹான் அல்லா அப்படிப்பட்ட பாக்கியம் கெட்டோரும் இருப்பாரோ யார சூழல்லா என்று வினவ ஆம் எனது பெயரை கேட்டு சலவாத்தை ஓதாதவர் அவர் என்று விடையளித்தார்கள் உலக தேவைகளையும் மறுமை தேவைகளையும் மிகவும் கண்ணியமாகவும் நிரப்பமாகவும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றில் மிகுந்தவையாக சலவாத்தே இருக்கிறது சலவாத் ஓதுவது மகத்தான நற்செயலாகும் அது நாயகம் சலல்லாம் செல்லம் அவர்கள் மீது நன்றியுள்ள நல்லடியார்களின் நன்னெஞ்சு பிரதிபலிப்பாகும் இறைவனையும் மனிதனையும் இணைத்து விடுகின்ற சலவாத் இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற மிக உயர்ந்த நல் அமலாகும் அதை தொடர்ந்து செய்பவர் எவரோ அவர் அடைந்து கொள்ளும் சன்மானங்கள் சாதாரணமானவை அல்ல என் மீது அதிகமாக சலவாத் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் ஸ்பெஹன்தீமான் தனத்தை வழங்கி விடுவான் அதன் பிறகு வறுமை என்பது அவருக்கு ஒரு போதும் ஏற்படாது நாள்தோறும் என் மீது ஐநூறு தடவை செலவாத் ஓதக்கூடியவர் எவர் ஒருவருக்கு தேவைகள் ஏற்பட்டு அவை நிறைவேறுவதில் சிரமம் உண்டாகுமானால் அவர் செலவாத் ஓதிவதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் அது கவலைகளையும் சங்கடங்களையும் சிக்கல்களையும் நீக்கி தேவைகளை நிறைவேற்றி தரும் என்று எம்பெருமானார் சொல்லல்லா ஒளிய செல்லம் அவர்களின் நல்லுரையாகும் ஒரு நாளின் அதிகப்படியான நேரத்தை என் மீது செலவாத் ஓதுவதற்காக செலவு செய்தால் அவரின் இவ்வுல தேவைகளும் உலக தேவைகளும் நிறைவேறுவதற்கு என்று பொறுப்பேற்றுக் கொள்வான் என்று தகானி அவர்கள் தெரிவித்தார்கள் அறிவிப்பாளர் உபை இப்னு உபய் இப் அல்ல அண்ணல் நபி சலல்லா ஹலீவசல்லாம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஓதப்படும் செல்வத்தை அதிகப்படுத்தும் பறக்கத்துகளையும் தந்து கொண்டே இருக்கும் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் கவலைகளையும் இல்லாமல் ஆக்கி வாழ்க்கையை சுபிட்சர்களால் அலங்கரிக்கும் மேன்மக்களால் இவையெல்லாம் அனுபவித்து அறியப்பட்டவையாகும் என்று இமாம் அஹமதுல்லி அவர்கள் அறிவிக்கிறார்கள் இறை நம்பிக்கையாளர்கள் நோய்களாலும் துன்பங்களாலும் சோதிக்கப்பட்டால் அவற்றில் மீள்வதற்கும் வறுமையில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் கரையேறுவதற்கும் பொறுப்பும் பதவியும் அதிகாரமும் பறிபோனால் அவற்றை எடுப்பதற்கும் வந்து இறங்குகின்ற பலாயகத்துகளில் இருந்து பாதுகாப்பை பெறுவதற்கும் மனித புனிதரான செல்லம் அவர்கள் மீது இரவும் பாலும் அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளட்டும் அது தோல்விகளை தவிர்த்து வெற்றியே தந்துவிடும் என்று ஹல்ரத் அத்தை நூரி ரஹத்துலாஹி அலையே அவர்கள் சொல்கிறார்கள் மீது சொல்பவர் மீது வானவர்கள் சொல்கிறார்கள் எவர் மீது வானவர்கள் செலவாத்து சொல்கிறார்களோ அவர் மீது அண்ணாவும் செலவாத் சொல்கிறான் எவர் மீது அல்லாஹ் செலவாத் சொல்கிறானோ அவர் மீது ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் ஏழு கடல்கள் அனைத்திலும் உள்ள படைப்பினங்கள் எல்லாம் சலவாத் சொல்கின்றன என்று எம் பெருமானார் சொல்பவரின் பாவங்களை மன்னித்து விடுமாறு அல்லாஹ் மாணவர்கள் வேண்டுவார்கள் அதனை ஏற்று அவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து கிருபை செய்வான் இறைவனின் படைப்பினங்கள் அனைத்துமே செலவாத் சொல்பவரின் மீது இறைவனின் கருணை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டிக் கொண்டே இருக்கும் என்ற பொருட்களை கண்ட நபிமுறை தனக்குள் தாங்கி இருப்பார் தை காணலாம் நான் அல்லாவின் ஹபீபாக இருக்கிறேன் என்னுடைய ஹபீபாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என் மீது அதிகம் அதிகம் சலவாத் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நமது உயர்வான அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள் சலவாத்துடன் சலாமையும் சேர்த்து சொல்லுமாறு குரு ஆண் கட்டளையிட்டு இருப்பதால் இரண்டையும் சேர்த்தே ஓத வேண்டும் அந்த நேரத்தில் அருமை நபி சல்லாஹ் ஹலீவசலம் அவர்களின் புனித சன்னிதானத்தில் இருப்பதை போன்ற உணர்வுடன் இருக்க வேண்டும் காத்த முன்னபி செல்லா அவர்களின் கண்ணியம் காக்கும் மனநிலையிடும் பணியுடனும் மிகுந்த பயபக்தியுடனும் அல்லாஹின் மீதும் அவனது ரசோலின் மீதும் திடமான மெய்யான உறுதியுடனும் சலவாத்தை ஓத வேண்டும் அதற்கு முன்பாக الصلاة والسلام عليك وعلى آلك وصحبك يا سيد الأولين الصلاة والسلام عليك وعلى اليك وصحبك يا أزهد الزاهدين الصلاة والسلام عليك وعلى آلك وصحبك يا نبي الرحمين இவ்வாறு என்பார் சல அலா செல்லம் அவர்களுக்கு அதிக அதிகமாக சலாம் சொல்ல வேண்டும் சலவாத் சொல்லும் புனித செயல் கட்டளைக்கு செய்ததாகவும் மலக்குகளை பின்பற்றியதாகவும் உணரச் செய்வதாகவும் அவர்களை கண்ணியப்படுத்தி புகழச் செய்வதாகவும் அமைகிறது என்ன இல்லா நன்மைகளை இம்மையிலும் வறுமையிலும் அள்ளி அள்ளி தரவல்ல சலவாத்தை அதிக மதியமாக ஓதி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் மலக்குகளை பின்பு பற்றிய அவர்களாகவும் என் பெருமானார் சல்லல்லா குனிவசலம் அவர்களின் அருமை பெருமைகளை உணர்ந்து அவர்களை போற்றி புகழ்ந்தவர்களாகவும் என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ